ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோன்னு பார்க்குறீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வீடியோ ஷார்ட்ஸு போட்டிருப்பேன். நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி, நான் போயிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். வீடியோ பார்க்குறவங்க கிட் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து என்னுடைய சின்ன பொண்ணுக்கு வந்து அம்மா போட்டிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3 மாதம் ஆகுது. அதனால் வந்து நான் மாரி கோயிலுக்கு போயிருந்தேன். கஞ்சி காய்ச்சி மாவிடித்து எடுத்துகிட்டு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு, மாரிய கோயிலுக்கு போயிருந்தேன். எனக்கு வந்து தெரியாது, இதுக்கு முன்னாடி அம்மா போட்ட உடனே நம்ம கோயிலுக்கு போகணும், கஞ்சி காய்ச்சி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அக்கா சொன்னாங்க பக்கத்தில், எப்பயுமே வந்து அம்மா போட்டிருக்கு அப்படின்னா அம்மா இறங்குன உடனே மாரிய கோயிலில் போயிட்டு கஞ்சி காய்ச்சி ஊற்றணும். சிறப்பு தேங்காய், கற்பூரம், பூ மாலை எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு வரணும். அப்படின்னா நம்ம சாமியை கோயிலுக்கு அனுப்பி விட்டுட்டோம் அப்படின்னு ஒரு அர்த்தம். அது வந்து எனக்கு இவ்வளோ நாளாக தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து செய்யாமல் இருந்தேன். எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்க. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருமே பாருங்கள். பார்க்குறவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில பேர் வந்து அம்மா போட்டிருக்கு அப்படின்னா சரி நம்ம கையில் இருக்கும்போது செய்யலாம் அப்படின்னு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அம்மா போட்ட உடனே நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மாதமோ 2 மாதமோ அதுக்குள்ளே போயிட்டு கோயிலில் கஞ்சி காய்ச்சி ஊற்றணும். தூள் மாவு இடித்து எடுத்துகிட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எவ்வளோ நாளாக இருக்கிற ஒரு விஷயந்தான். ஒரு சில பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம கையில் இருக்கும்போது நம்ம போய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிட்ருக்காங்க. அது வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அம்மா வந்துட்டு போகுது மாதிரி அப்படின்னா நம்ம உடனே நம்ம சாமியை வந்து வழி அனுப்பி வைக்கிற மாதிரி போயிட்டு கோவிலில் கஞ்சி காய்ச்சி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க உண்மையாக பொய்யா கரெக்டாக அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பார்க்குறீங்க பாருங்கள், கோயிலுக்கு போயிருக்கோம். கோவிலில் வந்து நான் வந்து என் பொண்ணுக்கு மாவிளக்கு போட்டு என் பொண்ணு கையால் உன் கோயிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டியிருந்தேன். அதனால தான் மாவிளக்கு போட்டிருக்கேன். கோவிலில் கஞ்சி காய்ச்சி எல்லாத்துக்குமே கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக சாமி கும்பிட்டு நாங்கள் வந்தோம் வீட்டுக்கு. எனக்கு வந்து நேற்றே போடலாம் பேசி வீடியோ அப்படின்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் கோவிச்சிக்காதீங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க நீங்கள் வந்து என்ன அக்கா வீடியோ அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. என்னால் வந்து ரிப்ளை பண்ண முடியல. எல்லோரும் கோவிச்சிக்காதீங்க. நான் வந்து பசங்க.